சொல்லிடுறேன்.
நீங்க ஏன் வரீங்கன்னு சொல்லுங்க. இல்ல, நீங்க யாருன்னு சொல்லுங்க.
லைவ் போட்டு
நீங்க யாருன்னு சொல்லுங்க. அவங்க கேட்டிருக்காம உங்களுக்கு டைம் ஏதாவது கொடுக்க மாட்டேன்னு சொன்னோமா?
சார் ஒரு வாரம் கொடுத்தீங்க, என்ன எனக்கு பணம் கிடைக்கல, நான் தர்றேன்னு சொன்னேன்.
அப்புறம் கொடுத்தோம். அப்புறம் வேற என்ன சொல்றாங்கன்னு சொல்லுங்க.
இன்ன வரைக்கும் வாங்கிட்டு போவேன்ற மாதிரி நிக்கிறாரு.
வீடியோ எடுக்கிறதுல விட்டுருங்க.
இல்லை, நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். நான்
இந்த வீடியோ எடுக்கிறதுல விட்டுருங்க.
இல்ல வீடியோ இல்லைங்க, எனக்கு சொன்னீங்க.
இல்லை வீடியோ எங்களுக்கு
இல்ல, நீங்க யாருன்னு கேட்டதுக்கு அவங்க பதில்
இப்ப நான் வந்து
இல்லை, நீங்க யாருன்னு
சொல்லணும்ல,
கேமரா எடுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க இல்லைங்க.
கேட்டீங்க இல்லையா? நீங்க யாருன்னு கேட்டீங்க இல்லையா?
அதுக்கு பதில் வேணும்ல.
இருங்க, நான் வந்து கேமரா எடுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க இல்லைங்க.
அதுக்கு நாங்க பதில் சொல்றோம்.
அப்ப நீங்க இல்லைங்க, நான் வந்து போட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, அப்ப நீங்க எடுக்கிறது அழகா தானே.
நான் வந்தோடனே உங்ககிட்ட எவ்வளவு அன்பா சொன்னேன். இல்ல இல்ல, எவ்வளவு அன்பா சொன்னேன். நீங்க போட்டோ எடுத்திருக்கீங்க, எங்க வீட்டுல போட்டோ எடுத்திருக்கீங்க.
போட்டோ எடுக்கவே இல்லைங்க. கேளுங்க அவங்கள.
நீங்க போட்டோ எடுத்திருக்கீங்க.
சார்
ஏமா உங்களுக்கு போட்டோ எடுத்தனாமா?
நீங்க போட்டோ எடுத்திருக்கிறீங்க
எடுத்தீங்க சார், எடுத்தீங்க.
இல்லைங்க, எங்க எடுத்துங்க?
இல்ல எடுத்தீங்க, நீங்க என்ன சொல்லி எடுத்தீங்க?
எங்க போட்டோ எடுத்து காட்டிடுங்க.
நான் வந்திருக்கேன்ற ஒரு அத்தாட்சிக்கு எடுத்திருக்கேம்மா நீங்கல்ல.
அடையாளம் வேணும்னு நீங்க எடுத்தீங்க
எடுக்கவே இல்லைங்க அந்த அன்னைக்கு.
நீங்க திரும்ப சொல்லிட்டு
சார்.
சார். நான்
நீங்க சொன்னதே
போனீங்க.
வந்தோடனே உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
நான் நீங்க வசூலுக்கு வந்தேன்றது தெரியறதுக்கு எடுத்தேன்னு சொன்னீங்க
சட்ட விரோதமா பண்ண வேணாம் சார், எதா இருந்தாலும் சட்டப்படி மூவ் பண்ணுங்கன்னு நான் சொல்லிட்டேன். நான்
சரி, என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க.
இல்ல, நீங்க தான் சொல்லணும்.
சார், அவங்களுக்கு நீங்க டைம் கொடுத்தீங்கன்னா முடிஞ்சுங்க சார்.
நீங்க தானே சொல்லணும். நீங்க தானே தேவையில்லாம வாண்டடா உள்ள வந்துருக்கிறீங்க.
அதாவது அவங்க கிட்ட இப்ப பணம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நீங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, கம்ப்ளைண்ட் பண்ணி பணத்தை
ஆனா இப்ப இல்ல, ஒரு வாரமா தான் சொல்றாங்க, 10 நாள்
சார்.
வாங்குங்க.
ஆகுதுங்க.
இல்ல பரவாயில்லைங்க, ஒரு வருஷம் கூட ஆகட்டுங்க.
ஒரு வாரம் தானே ஆகுது, ஒரு வாரம் தானே ஆகுது.
சட்டப்படி கையெழுத்து போட்டு தானே வாங்கியிருக்கிறாங்க. புரியுதா இல்லைங்களா?
ஆமாங்க.
மேலவே இல்லையா?
இல்லீகலா ஏதாவது வாங்கியிருக்காங்களா
நீங்க நல்லா பொண்ணு நினைச்சீங்கன்னா நீங்க தயவு செய்து இல்ல இல்ல அம்மா உங்களுக்கு ஏங்க நிப்பாட்டுங்க நீங்க முதல்ல.
சார்? நல்லதுதான் சார், கண்டிப்பா நல்லதுதான். மக்களுக்கு வந்து இது சேவை தான், மக்களோட சேவை. இருங்க, நீங்க என்ன நம்மளே மாட்டிட்டு இருக்கிறீங்க நீங்க.
அம்மா, நீ அவங்க கிட்ட பேசுறீங்க,
இங்க பாருங்க
உங்கள்கிட்ட பேச ஆமா ஒரே நிமிஷமா.
நீங்க மூணாவது மாசம் எங்களை போன்ட்டு
உங்களுக்கு எதாவது டைம் கொடுக்காம இருந்தோமா
சார், நீங்க மூணாவது
அவங்க
பேங்க்ல?
ஒரு வாரம் கொடுத்தீங்க சார்,
மனுஷனா? நீங்க 4 பேர் வந்திருக்கீங்களா?
அப்புறம்
ஒரு வாரம் கொடுத்தீங்க.
நாலாவது மனுஷனா?
எனக்கு டைம் கிடைச்சா நான் வாங்கி
நாங்க லோன்
4 பேர் நாலாவது
கட்டுறேன்னு
அதான் எவ்வளவு நாள் ஆகும்னு சொல்லுங்க கேக்குறேன்.
மனுஷனா? நாலாவது மனுஷனா?
கையில கிடைச்சா நான் வாங்கி
இல்ல எவ்வளவு நாள் ஆகும்னு சொல்லுங்க.
கேக்குறது நாலாவது மனுஷனா?
கையில கிடைச்சது
நான் கேக்குறது எவ்வளவு நாள் ஆகும்னு சொல்லுங்க.
நீங்க வந்து அராஜகமா ஏதாவது பண்ணலாம் தான் வந்து ஒன்னும் யூஸ் இல்லை.
இந்த வாரம் மாசம் போயிருக்குங்க சார்.
நீங்க
ஏங்க
இந்த மாசம் வேண்டாமா, இந்த
பாருங்க,
வந்தோடனே உங்ககிட்ட எவ்வளவு இதா பேசலாம் சொன்னா இல்லைங்க?
மாசத்துக்குள்ள கட்ட பாருங்க.
என்னங்க பேசுறீங்க?
தேவையில்லாம அன்வான்டா
சொன்னா சொன்னதாங்க.
தேவையில்லாம வீடியோ பிடிக்காதீங்க,
உங்களுக்கு அசிங்கம். நல்லா இன்னும் கூட்டிட்டு வாங்க, இன்னும்
தெரியுது. அப்புறம் நான் எவ்வளவு நேரமா
அசிங்கன்னு தெரியுதுல,
10 பேரை கூட்டிட்டு
உட்காந்துருந்தாரு
இங்க இருங்க, அசிங்கன்னு தெரியுதுல.
வாங்க, இன்னும் 10 பேரை கூட்டிட்டு வாங்க.
சார், எவ்வளவு நேரம் உட்காந்துருந்தாரு,
4 பேர் வந்து கேக்குறீங்களா, அது அசிங்கம் தானே?
ஏங்க நான் எதுக்கு முதல்ல வரணும்?
தேவையில்லாம வாக்குவாதம்
எவ்வளவு நேரமா உட்காந்துருந்தாரு
நீங்க யாருங்க முதல்ல? உங்கள்கிட்ட
நீங்க யார்?
வண்டியிலேயே.
உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு என்ன ரூல்ஸ்?
இப்ப நாங்க சொல்லிட்டோம்ல. நீங்க ஏன் என்கிட்ட பேசுறீங்கன்னு கேக்குறேன்.
நீங்க யார்?
நீங்க பேசாதீங்கன்ட்டேன். நீங்க பேசாதீங்க, நீங்க பேசாத விட்டுருங்க, நீங்க விட்டுருங்க.
நீங்களும் பேசாதீங்க, சட்டப்படி போய் நடவடிக்கை எடுங்க. நீங்க விட்டுருங்க, கிளம்புங்க. நீங்க விட்டுருங்க.
நீங்க ரோட்டு நிக்கிறீங்க, நீங்க யாருங்க?
நான் ரோட்ல தான் நிக்கிறேன்.
என்ன எதுக்கு கிளம்புன்னு சொல்றீங்க?
என்ன இது கிளம்புன்னு சொல்றீங்க?
நான் உங்களுக்கு பேசவே இல்லையே. நீங்க தானே சொன்னீங்க.
நானும் பேசவே இல்லையா? நீங்க தானே சொன்னீங்க சட்டப்படி பேசுங்க
இங்க பாருங்கம்மா, நான் உங்களுக்கு டைம் கொடுக்க முடியாதுன்னு யாருமே சொல்லல. உங்களை யாரும் தொந்தரவும் பண்ணல. நாங்க வந்து இல்ல இல்ல
எவ்வளவு நேரம் சார் ஆச்சு வண்டியில உட்காந்து?
சார்.
எவ்வளவு நேரம் சார்?
வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு, ஒரு மணி நேரம் ஆச்சு.
ஒரே நிமிஷம். நீங்க எதுக்கு பேசுறீங்க?
நாங்க வர வேண்டிய அவசியமே கிடையாது.
கூப்பிட்டாங்க
பேசாதீங்க.
மக்களோட பாதுகாப்புக்காக நாங்க வர்றோம்.
சார், மக்கள் எங்களை கூப்பிட்டா நாங்க வருவோம் சார்.
இப்ப எங்கனால முடியலன்னா நாங்க காவல்துறைக்கு கூப்பிடுவோம். இதுதான் பண்ண போறோம், இதுதான் பண்ணுவோம்.
ஒரே நிமிஷங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
கேக்குறது இங்க சண்டை போடுறது ஒருத்தங்க அனுமதி இல்லாம வீடியோ எடுக்கிறீங்க விளம்பரத்துக்காக அசிங்கமா இல்லையா? விளம்பரம் கிடையாது.
ஒருத்தரோட அனுமதி இல்லாம நீங்க வரலாமா வீட்டுக்கு?
யார் வீட்டுக்கு வந்தாங்க?
நீங்க வரலாம். இப்ப எங்க நிக்கிறீங்க?
கொடுத்தவங்க பணம் கேட்க வேண்டாமா?
இப்ப எங்க நிக்கிறீங்க? இவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னு கேளுங்க.
கொடுத்தவங்க பணம் கேட்க வேண்டாமா?
என்ன பண்ணாருங்க?
கொடுத்தவங்க பணம் கேட்க வேண்டாமா?
போட்டோ எடுத்திருக்கிறாரு, போட்டோ எடுத்திருக்கிறாரு
கொடுத்தவங்க பணம் கேட்க வேண்டாமா?
போட்டோ எடுக்கவே இல்லைங்கம்மா.
சார்.
வேணும் ஒண்ணு தானே சொல்லாதீங்கம்மா.
கொடுத்தா பணம் கேட்கலாம், அதுக்குன்னு
எடுத்தீங்களா
போட்டோ பணத்தாலும்
விதிமுறைகள் இருக்குது இல்லையா?
இல்லையா சார்?
சொல்லுங்கம்மா. போட்டோ
அன்னைக்கு போட்டோ
விதிமுறைகள்
எடுக்கணுமா?
எடுத்தீங்களா இல்லையா?
சட்டப்படிதான் நடவடிக்கை எடுக்கணும்.
பாருங்க, கேட்டு பாருங்க.
சட்டப்படி கையெழுத்து போட்டு வாங்கியிருக்காங்களா?
ஒரு போட்டோ எடுக்கவே இல்லம்மா.
இவங்களை பரிதாபப்பட்டு ஏதாவது கொடுத்துருக்கீங்களா?
நீங்க வேணும் போய் சொல்லிட்டு
நான்
நீங்க இந்த
இருக்காதீங்கம்மா. நான்
வந்து ஒரே
அம்மா பாவம்னு சொல்லி ஏதாவது பரிதாபப்பட்டு கொடுத்துருக்கீங்களா?
சார் போய் சொன்னாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
வந்திருக்காங்கல்ல, கொடுத்த பணத்தை கேட்க வராங்க.
சரி சரி
காசு இருக்குல்ல, எப்ப இருக்குமா அது?
சார், இருக்கும்போது கட்டுவாங்க. இருக்கும் போதுனா அவங்களோட சூழ்நிலை உங்களுக்கு எப்படிங்க தெரியும்?
அதான் சொல்றேன்.
அவங்களுக்கு பல இஷ்யூ இருக்கும், அதை பத்தி உங்கள்ட்ட சொல்லிட்டு இருப்பாங்களா? கட்டல நீங்க சட்டப்படி போங்கன்னு தான் சொல்றோம்.
எனக்கு என்ன இப்ப மாசம் கட்ட முடியாது, எனக்கு கை மறுப்பு
நீங்க இந்த இஷ்யூ எல்லாம் ஆரம்பத்துல இல்லைங்க, எதுக்குங்க வந்து அவ்வளோ லோன் எடுக்கணும் கேட்குறேன்.
சார், அது நீங்க சொல்லக்கூடாது சார்.
இப்போ லோன் எடுக்கிறப்ப எங்கேங்க போனீங்க நீங்க?
சார், அது நீங்க சொல்லவே கூடாது.
இத்தனை பேசுறீங்களா, லோன் எடுக்கிறப்ப எங்க போனீங்க?
லோன் எடுக்க கூடாது நீங்க சொல்லக்கூடாது.
சட்டப்படி எடுத்துக்கலாம்னு சொல்றீங்க.
இல்ல
லோன் அப்ப நீங்க லோன் கொடுக்க கூடாது.
ஏ இருங்க, நல்லா
அவங்களோட தராதரம் பார்த்து நீங்க லோன் கொடுத்துட்டு
சார், அவங்க கட்டாமலே விட்டுருங்க, ஃபோர்ஜரியே பண்ணட்டும்.
வந்து மக்கள் வந்து
நீங்க லீகலான ஆக்ஷன் என்னவோ அதை எடுத்துட்டு போங்க.
நீங்க லீகலா போங்கன்னு சொல்றோம். லீகலா போங்க, அவங்க மேல சட்டப்படி நடவடிக்கை எடுங்க.
லீகலா போகணும்.
நாங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறோம்னு சொல்றோம். இந்த மாதிரி வந்து வீட்டு பக்கத்துல நின்று வேண்டாம். அது வந்தோடனே நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
அதுதான் ஒத்துழைப்புங்க.
நான் வந்தோடனே உங்ககிட்ட என்ன சொன்னேன் சார்?
அதான் பணம் கட்டவே வேண்டாம், நீங்க என்னைக்கு கட்டாதீங்கன்னு சொல்றதா ஒத்துழைப்புங்களா? சொல்லுங்க.
நீங்களா சார் சட்டப்படி நடவடிக்கை வந்தோடனே என்ன சொன்னேன் சார்? சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, நீங்க போங்க.
அவருக்கு பணம் அவர் பேசுறாருங்க.
ஒரு மணி நேரமா நின்று இருக்கிறாங்க. ஒரு மணி நேரமா நிக்கிறனால தான் நாங்க வீடியோ போடுறோம். நாங்க எதுக்கு போடுறோம்?
ஒரே நிமிஷம்.
ஓ, நான் வீடியோ போட்டு நான் எடுக்கல, நீங்க
போட்டோ எடுத்தாங்களா இல்லையாம்மா?
உண்மையை சொல்லுங்க.
போட்டோ எடுத்தாங்களா இல்லையா?
போட்டு
நான் வந்திருக்கேனா இல்லையான்னு காமிக்கிறதுக்கு இல்ல.
அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கி ஏங்க விட்டுருங்க விட்டுருங்க.
அட்ஜஸ்ட் பண்ணி வாங்க. அவங்க தரலன்னு சொல்லல, டைம் தானே
ஏங்க ஏங்க
நான் இங்க
கேக்குறாங்க.
ஒரே நிமிஷம்,
வந்திருக்கேனா இல்லையான்னு காட்டுறதுக்கு தானே நீ எடுத்த.
டைம் தானே கேக்குறாங்க.
ஏங்க
அது சொன்னையா இல்லையா?
அது என்ன சொன்னீங்க?
ஒருத்தர் பேசுங்க.
உள்ள நின்னுக்கோங்க, வீட்டை கூட பார்த்துட்டு இருக்கிறேன்னு சொன்னேன்.
ஏய் நிப்பாட்டியா? ஏய் தம்பி ஏரியா நிப்பாட்டியா?
நீ ஏதோ ஒண்ணு எடுத்தீங்கல்ல போட்டோ.
ஏங்க நீங்க நிறுத்துங்க, ஒரே நிமிஷம் இருங்க. இப்போ டைம் கொடுக்குன்னு சொல்றீங்க, எவ்வளவு கால அளவுன்னு சொல்லுங்க.
சட்டப்படி என்ன நடவடிக்கை அவங்க லெட்டர் கொடுக்க சொல்றோம். லீகலா உங்களுக்கு என்ன ப்ராசஸ் வேணுமோ அதை பண்ண சொல்றோம் நாங்க.
என்ன சட்டம் நீங்க அதை சொல்லிருங்க. சட்டப்படி
அதைத்தான் சொல்றேன், நான்
சார்
அது என்ன
கேட்கறேன்.
மறுபடியும் சட்டம்னா நான் ரொம்ப நேரம் பேசுவேன் சார்.
சட்டம்ன்ற சொல்லிருங்க.
உங்களுக்கு விளக்கம் கொடுப்பேன் சார்.
அதைத்தான் சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க.
நீங்க என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க, உங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன்.
தேவையில்லாம வாக்குவாதம் பண்ணாதீங்க, சத்தம் போடாதீங்க.
சார். 6 மாசம் தான் நான் சொல்றேன். 6 மாசம் டைம்
தேவையில்லாம சத்தம் போடுறது வேஸ்ட்.
அதுக்கு தான் நான் சொன்னேன். வந்தோடனே நான் என்ன சொன்னேன் நான்
என்னன்ற ரீசன் சொல்லுங்க. நீங்க
அம்மா என்ன காரணத்துக்காக 6 மாசம் டைம் வேணுமா?
சார்? அவங்க லீகலா உங்களுக்கு ரிக்வஸ்ட்
வேலை இல்லை
இருங்க இருங்க, நீங்க இல்லைங்க நிறுத்துங்க,
லெட்டர் கொடுப்பாங்க.
அவங்களே
ரிக்வஸ்ட் லெட்டர்
அவங்கள்ட்ட கேளுங்க.
கேட்கலாமே
நானே
கொடுப்பாங்க.
டைரக்டா.
ஐயோ நான் சொல்றேங்க, அவங்க கேட்கறேன், அவங்ககிட்ட அவங்க
சொல்றேன், நானே சொல்றேங்க சார்.
அதாவது ஒரு உதவி வேணும்னு சொல்லிட்டு தான் எங்களை கூப்பிட்டுருக்காங்க.
பதில் சொல்லிட்டேன். ஐயோ ஐயா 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 அவங்க சொல்லட்டுங்க ஐயா, அவங்க வாயால சொல்லட்டும், நீங்க நிறுத்துங்க.
சரி கேளுங்க கேளுங்க கேளுங்க
சொல்லுங்கக்கா, சொல்லுங்கக்கா, நீங்க
அவங்களா சொல்லிட்டு சொல்லுங்கம்மா.
கேளுங்க.
6 மாசம் 6 மாசம் டைம் வேணும்.
அதாம்மா என்ன காரணத்துக்காகன்னு சொல்லுங்கம்மா.
வேலை வெட்டி இல்லை, எனக்கு வேலை இல்லை.
சரிங்கம்மா.
அதனால எனக்கு 6 மாசம் டைம். 6 மாசம் வீட்டில் இருக்கு.
6 மாசம் இது நீங்க வந்து உங்க ஆபீஸ்ல வந்து எதிர்த்து வந்துருக்கலாம்லம்மா.
சரி, ஆஃபீஸ்ல
இது ஏன் வரல அம்மா? நீங்க லோன் வாங்கும்போது வந்திருக்கீங்களா? வந்து இந்த மாதிரி என்னால முடியாது, வேலை வெட்டி இல்லை, அதுதான் யாருமே எடுக்கலம்மா.
யாருமே கட்டாம பெண்டிங் போடுவோம்னு சொல்லி யாருமே இந்த லோன்ல இறங்கல
நான் கேட்கறது என்னன்னா, நீங்க ஆபீஸ்ல வந்து ஒரு கையெழுத்து போட்டு போல சார், என்னால முடியல, எனக்கு ஒரு கால அவகாசம் கொடுங்கன்னு ஆபீஸ்ல வந்து அலுவலகம்ல, ஏன் அதை பண்ணல?
சார். இப்ப இது பண்ணது ஒரு மாதம் வட்டி போட்டு உட்காந்துருக்காங்க.
அவங்களுமே என்ன நினைக்கிறாங்க சரிங்களா, இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு கட்டிடலாம்னு சொல்லிட்டு எப்படியோ இழுத்து இழுத்து
எல்லாம் நீங்க சொல்லிங்க.
ரெண்டாவது குரூப்ல ஓடிக்கிட்டு குரூப்ல
கட்டிடலாம்னு தான் நினைக்கிறாங்க.
இல்ல
ஆனா கால சூழ்நிலை வந்து
இருக்கவங்களை பூரா ஏன் விடக்கூடாது? குரூப்ல இருக்கவங்க வந்து யாருமே என்ன
ஒரே நிமிஷம் ஐயா, இங்க பாருங்க,
முடிய மாட்டேங்குது.
கேட்கக்கூடாது சார்.
ஒரே நிமிஷம். நமக்கு வந்து பணம் வாங்க, நீங்க ஒரு
குரூப்ல இருக்கவங்க யார் என்கிட்ட லோன் கட்டணையா கட்டலையான்னு கேட்கக்கூடாது.
அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்க முடியாது.
கம்பெனில வேலை செய்யணும்னு வச்சுக்கோங்க.
நீங்க அவங்கள வச்சு பேசுவோம்.
வேலை செய்யணும்னா நம்ம ஒரு கமிட்மெண்ட் கொடுக்க, உதாரணத்துக்கு சொல்றேன், உங்களை தேதியில இந்த பணத்தை
எது நம்ம நான் உங்களுக்கு பணம் கேட்கற அவ்வளவுதான்.
அப்ப அவங்கவுங்க டீம் கட்டினா அவங்கவுங்க மட்டும் ஏத்துக்கறலாம்.
வாங்குறேன்னு ஒரு வேலைக்கு தான் சம்பளத்துக்கு வேலைக்கு. நான் வந்து இங்க தடுக்கிறதுனால நான் வந்து பெரிய மிஸ்ஸாமிராச இடத்துலயோ நல்ல
உங்க டீமை கட்டல உங்களுக்கு கை மாறி போடுறேன்னு அவங்களை பேசணும்
சார் அப்படி யாருமே கிடையாது, அப்படி யாருமே கிடையாது.
அந்த மாதிரி யாருமே அப்படின்னு நீங்க நார்மலா பேசுங்க.
அஜீஸ் பாய்
இந்த இதுல வேணாம், இந்த பொலிட்டிக்கல் சைட்ல வேணாம். நீங்க
சரி சரி சரி,
பொலிட்டிக்கல் சைடு கிடையாதுங்க,
நான் என்ன கேட்கறேன்னா
நார்மலா பேசுவோம், நார்மலா பேசுவோம்.
மக்களா தான் நம்ம
ஜென்ரிக்கா பேசலாம்.
ஓகே,
பேசுறோங்க.
ஐயா ஐயா ஒரே நிமிஷம், நம்ம வந்து ஜென்ரிக்கா பேசலாம், சண்டை பிடிக்க யாரும் இல்லை, இங்க சண்டை போடுறது நோக்கம் கிடையாது.
இருங்க. ஓகே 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 சொல்லுங்க.
நான் இந்த வீடியோ இருக்கிறதெல்லாம் ஆஃப் பண்ணுங்க, அசிங்கமா இருக்குது.
இல்ல இல்ல அது இருக்கட்டுங்க சார், அது நாளைக்கு எங்களுக்கு வேணும் சார்.
எதுக்கு ஃபேஸ்புக் போட்டு லைவ்
சார், இப்போ நீங்க ஏதாவது தவறா பேசினாலும் அவர் தவறா பேசினாலும் இது தெரியுமல்ல.
சார் ஏதாவது தவறுதலா இருக்குன்னா நாளைக்கு எங்களுக்கு ஸ்டேஷன் ரீதியா அது வேணும்,
இப்போ ஒண்ணு சொல்றேன் ஐயா,
விளம்பரத்துக்காக தான் பண்றதுல வேற
கம்பல்சரி எங்களுக்கு வேணும்.
இப்போ ஒண்ணு சொல்றேன்,
ஒண்ணுமே
நம்ம என்ன
எங்க
இல்லைங்க இதுல.
பேசியிருக்கோங்கிறது வந்து என்ன சொல்லுங்க.
அனுமதி இல்லாம ஐயா ஒரே நிமிஷம், இப்போ நான் ஒண்ணு சொல்லிடுறேன், எங்க அனுமதி இல்லாம தயவுசெய்து அதுக்கு சமூக வலைதளங்களோ வேற எதுவும் அப்லோட் பண்ணிடாதீங்க. அது வேண்டாம், நான் சொல்லிடுறேன், அது வேண்டாங்கிறேன்.
அதாவது எங்கள்
எங்களுடைய இதுக்கு தான்.
ஓகே, நான் இப்போ சொல்லிடுறேன், இருங்க, ஒரே நிமிஷம். நான் ஒரு நிறுவனத்துல வேலை செய்யறேன், பணம் வாங்குறது வேலை வரலன்னு சொல்ல, ஒரு சம்பளம் வாங்குறது எனக்கு விருப்பம் கிடையாது. நானும் உங்க வீட்டுல இந்த அம்மா எப்படி இருக்காங்களோ இவங்க மாதிரி எனக்கு சகோதரர்கள், அம்மா அப்பா சம்திங் லைக் இவங்கள மாதிரி எனக்கும் இருப்பாங்க. நாங்க வேலை செய்யறது சம்பளத்துக்காக. நான் வந்து இன்னொருத்தருக்கு அடிமைன்னு சொல்ல முடியாது. அவங்க சொல்ற கமாண்டை போட்டு தான் நாங்க வேலை செய்யறோம்.
ஓகே
நான் வந்து ஒருத்தவங்கள்ட்ட இந்த பணம் வாங்கி பணம் பணம்னு சொன்னாலும் 20,000 ரூபாய் லோன், அந்த பணம் என்ன ஆகும்?
ஒரே நிமிஷம், அதான் சொல்லிடுறேன். இப்போ நான் வந்து இந்த கஸ்டமர் மீட் பண்ணேன் அப்படின்னு சொல்றதுக்காக மட்டும்தான் ஃபோட்டோ எடுப்போம். நான் உதாரணத்துக்கு நான் சொல்றது யாரும் நம்ப மாட்டாங்க. வாய் வார்த்தை நான் சொல்றேன், நான் அந்த கஸ்டமரை பார்த்தேன், பிடிச்சேன், பேசினாங்க, வாய் வார்த்தை சொல்றது யாரும் நம்பவே மாட்டாங்க. நான் வந்து என்ன சொல்றேன்னா, இந்த கஸ்டமரை பார்த்தேன், இந்த கஸ்டமர் தான் இவங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் ஃபோட்டோ எடுக்கிறதே தவிர வேறு எந்த காரணத்துக்கும் இல்லை. இந்த ஒரு விஷயத்த சொல்லுவார். ரெண்டாவது, இவங்க கட்டுற கால அளவு கேட்பாங்களே, என்ன காரணத்துக்காக வேலை கட்டுறது வச்சிருக்காங்களா இல்லை வேற ஏதாவது இல்லை.
அதான் சார் ரெக்யூஸ் லெட்டர் கொடுக்க சொல்லுவோம்.
இதை வந்து முன்னாடியே அவங்க பண்ணிருக்கலாமே. இதை வந்து இது ஏன்
சார் சார் முன்னாடி பண்ணலாம்னா இன்னைக்கு ஒருத்தவங்க கொடுப்பாங்க, நம்ம கொடுத்தரலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் அவங்களுக்கு.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் சார், சார் ஒரே நிமிஷம் சொல்லிட்டீங்க.
அவங்க எத்தனை வருஷமா வாங்கி கட்டிட்டு இருக்கிறாங்க.
இது உங்களுக்கு 70,000 லோன் கொடுத்துருக்குறாங்க. ஒரே நிமிஷம், நான் சொல்றது மட்டும்.
நான் ஒரு